அன்பிற்கினியவர்களே, உன்னத இயேசுவினுடைய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகின்றோம். இறை வார்த்தையை கேட்க வரவேற்கின்றோம். தவக்காலத்தினுடைய மூன்றாவது வாரத்திலே வெள்ளிக்கிழமை இன்றைக்கு ஓசேயா இறைவாக்கினருடைய நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தாய் கேட்டறிவோம்.
எங்கள் கைவினை பொருட்களை நோக்கி எங்கள் கடவுளே என்று இனி சொல்ல மாட்டோம். இறைவாக்கினர் ஓசேயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினான்கு, அருள் வசனங்கள் ஒன்று முதல் ஒன்பது முடிய. ஆண்டவர் கூறியது: இஸ்ரேலே, உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வா. நீ உன் தீச்செயலால் வீழ்ச்சியுற்றாய். இம்மொழிகளை ஏந்தி ஆண்டவரிடம் திரும்பி வந்து இவ்வாறு சொல்லுங்கள்: தீவினை அனைத்தையும் அகற்றியருளும், நன்மையானதை ஏற்றுக்கொள்ளும். நாங்கள் எங்கள் வாய்மொழியாம் கனிகளை உமக்கு அளிப்போம். அசிரியர் எங்களை விடுவிக்க மாட்டார்கள். குதிரை மேல் நாங்கள் ஏற மாட்டோம். எங்கள் கைவினை பொருட்களை நோக்கி எங்கள் கடவுளே என்று இனி சொல்ல மாட்டோம். திக்கற்றவன் உம்மிடத்தில் பரிவை பெறுகிறான் என சொல்லுங்கள். அவர்களுடைய பற்றுறுதியின்மையை நான் குணமாக்குவேன். அவர்கள் மேல் உளமாற அன்பு கூர்வேன். அவர்கள் மேலிருந்த என் சினம் தணிந்துவிட்டது. நான் இஸ்ரேலுக்கு பனி போல் இருப்பேன். அவன் லீலி போல் மலருவான். லெபனோனின் மரம் போல் வேரூன்றி நிற்பான். அவனுடைய கிளைகள் விரிந்து பரவும். அவன் பொலிவு ஒலிவ மரம் போல் இருக்கும். லெபனோனைப் போல் அவன் நறுமணம் பரப்புவான். அவர்கள் திரும்பி வந்து என் நிழலில் குடியிருப்பார்கள். கோதுமை போல் தழைத்து ஓங்குவார்கள். திராட்சை கொடி போல் செழிப்படைவார்கள். லெபனோனின் திராட்சை ரசம் போல் அவர்களது புகழ் விளங்கும். இனிமேல் எப்ராயிமுக்கு சிலைகள் எதற்கு? நானே அவனுக்கு செவிசாய்த்து அவன் மேல் அக்கறை கொண்டுள்ளேன். நான் பசுமையான தேவதாரு மரம் போன்றவன். உன் கனி எல்லாம் என்னிடமிருந்தே வரும். ஞானம் நிறைந்தவன் எவனோ அவன் இவற்றை உணர்ந்து கொள்ளட்டும். பகுத்தறிவு உள்ளவன் எவனோ அவன் இவற்றை அறிந்து கொள்ளட்டும். ஆண்டவரின் நெறிகள் நேர்மையானவை. நேர்மையானவர்கள் அவற்றை பின்பற்றி நடக்கிறார்கள். மீறுகிறவர்கள் அவற்றில் இடறி விழுகின்றார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் எண்பத்தி ஒன்று.
உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே, என் மக்களே எனக்கு செவி கொடுங்கள்.
உன் கடவுளாகிய
ஆண்டவர் நானே, என் மக்களே எனக்கு செவி கொடுங்கள்.
உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே, என் மக்களே எனக்கு செவி கொடுங்கள்.
உன் கடவுளாகிய
ஆண்டவர் நானே, என் மக்களே எனக்கு செவி கொடுங்கள்.
நான் அறியாத மொழியை கேட்டேன், தோழி நின்று உன் சுமையை அகற்றினேன். உன் கைகள் கூடை நின்று விடுதலை பெற்றன. துன்ப வேளையில் என்னை நோக்கி மன்றாடினீர்கள், நான் உங்களை விடுவித்தேன்.
உன் கடவுளாகிய
ஆண்டவர் நானே, என் மக்களே எனக்கு செவி கொடுங்கள்.
மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்கிறார் ஆண்டவர்.
ஆண்டவரை நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி பிரிவு பனிரெண்டு, இருபத்தி எட்டாவது வாக்கிலிருந்து முப்பத்தி நான்கு முடிய. அக்காலத்தில் மறைநூல் அறிஞருள் ஒருவர் இயேசுவை அணுகி வந்து, அனைத்திலும் முதன்மையான கட்டளை எது என்று கேட்டார். அதற்கு இயேசு, இஸ்ராயலரே கேள், நம் ஆண்டவராகிய கடவுள் ஒருவரே ஆண்டவர். உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் முழு ஆற்றலோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு கூறுவாயாக என்பது முதன்மையான கட்டளை. உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்பது இரண்டாவது கட்டளை. இவற்றை விட மேலான கட்டளை வேறு எதுவும் இல்லை என்றார். அதற்கு மறைநூல் அறிஞர் அவரிடம், நன்று போதகரே, கடவுள் ஒருவரே, அவரை தவிர வேறு ஒரு கடவுள் இல்லை என்று நீர் கூறியது உண்மையே. அவரிடம் முழு இதயத்தோடும் முழு அறிவோடும் முழு ஆற்றலோடும் அன்பு செலுத்துவதும், தன்னிடம் அன்பு கொள்வது போல அடுத்திருப்பவரிடம் அன்பு செலுத்துவதும் எரி பலிகளையும் வேறு பலிகளையும் விட மேலானது என்று கூறினார். அவர் அறிவுத்திறனோடு பதிலளித்ததைக் கண்ட இயேசு அவரிடம், நீர் இறையாட்சியினின்று தொலைவிலே இல்லை என்றார். அதன் பின் எவரும் அவரிடம் எதையும் கேட்க துணியவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, ஒரு நல்ல அற்புதமான தவ காலத்திலே நாம் பயணப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
இந்த நல்ல அற்புதமான தவ நாட்கள் நம் ஒவ்வொருவருக்குமே ஆசீர்வாதமாக இருக்க, எண்ணற்ற இறை வார்த்தையினுடைய வழிகளிலே ஆண்டவர் தாமே நம் ஒவ்வொருவரையுமே வழிநடத்தி கொண்டே இருக்கின்றார். அவருடைய குரலுக்கு நாம் செவி சாய்ப்போமேயானால் உண்மையிலேயே நம்முடைய வாழ்வு ஏற்ற மிகுந்த ஒரு நல்ல அற்புதமான வாழ்வாக அமைந்திருக்கும் என்பதிலே மாற்று இல்லை என்பதுதான் உண்மையும் கூட. எத்தகைய ஒரு கடவுளை நாம் வழிபட்டு கொண்டிருக்கின்றோம், எத்தகைய ஒரு மேலான உயர்ந்த உன்னத எண்ணம் கொண்ட ஒரு கடவுளை நாம் வழிபட்டு கொண்டிருக்கின்றோம் என்பதனை பல பல இறைவாக்கினர்களுடைய நூற்களிலிருந்து நாம் இந்த நாட்களிலே வாசிக்க கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். மனிதர்களை விட பல பல மடங்கு உயர்ந்த எண்ணங்கள், உயர்ந்த செயல்பாடுகள், உயர்ந்த சிந்தனைகள் கொண்ட ஒரு மேலான கடவுளையே நாம் வழிபட்டு கொண்டிருக்கின்றோம் என்பதனை உணர்ந்து கொள்ளவே இந்த நாளினுடைய இறைவாக்கு நமக்கு மிக அழகாக சொல்லித் தருகிறது. இன்றைய நாளிலே நாம் கேட்ட ஓசேயா இறைவாக்கினருடைய நூலிலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற வார்த்தைகளை எல்லாம் நாம் ஆய்ந்து பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே ஆண்டவர் எவ்வளவு இனிமையானவராக இருக்கின்றார், ஆண்டவர் எவ்வளவு உயர்வானவராக இருக்கின்றார், உன்னத கடவுளாக இருக்கின்றார், மிக உயர்ந்த எண்ணம் கொண்டு தன்னுடைய மக்களை மிக அற்புதமாக வழிநடத்துகின்றார் என்பதனை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. எனவே அந்த கடவுளுக்கு நாம் செவிசாய்த்து, அந்த கடவுளுக்கு உகந்த செயல்களை செய்து, அந்த கடவுளினுடைய மக்களாகவே நாம் அத்தனை பேரும் இருக்க வேண்டும் என்று சொல்லி அழைப்பு தருகின்றார் தாவீதரசர் தன்னுடைய திருப்பாடலிலே. ஆம் அன்பிற்கினியவர்களே, இதைத்தான் இந்த நாளினுடைய நற்செய்தியிலே மறைநூல் அறிஞர் கேட்ட அந்த கேள்விக்கான பதிலை இறைமகன் இயேசு மிக அற்புதமாய் சொல்லித் தருகின்றார். உயர்ந்த உன்னத கட்டளை எது என்று அவர் கேட்ட அந்த கேள்விக்கான விடயத்தை, பதிலை மிக அழகாக இறைமகன் இயேசு கூறுகின்றார். உன் கடவுளாகிய ஆண்டவரே மிக உயர்ந்தவராக இருக்கின்றார், அவரே தூயவராகவும் இருக்கின்றார், அவரே உன்னதராக இருக்கின்றார். எனவே முந்த முந்த உன் வாழ்வில் முதல் இடம் என்பது அவருக்கு நீ கொடுத்து நீ வாழ்வாயே ஆனால் அந்த கடவுளை உன்னுடைய முழு இதயத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு வலிமையோடு, முழு ஆன்மாவோடு, எந்த விதமான பிளவும் இல்லாமல் நீ அன்பு செய்வாயேயானால் அதுதான் மிகச்சிறந்த கட்டளை என்று கற்றுக் கொடுக்கின்றார். கேட்ட அந்த மனிதர், மறைநூல் அறிஞராயிருந்தவர், அறிவுத்திறனோடு பதிலளித்ததைக் கண்டு ஆண்டவர் கூறிய வாக்கு என்ன தெரியுமா?
நீர் இறை ஆட்சியினின்று தொலைவிலே இல்லை என்று கூறுகின்றார். நம்முடைய வாழ்விலும் பிளவுபடாத மனதோடு உயர்ந்த உன்னத மாட்சிமை மிகுந்த மகத்துவம் கொண்ட அந்த கடவுளை நம்முடைய முழு இதயத்தோடு, முழு வலிமையோடு, முழு ஆற்றலோடு, முழு ஆன்மாவோடு நாம் அன்பு செய்ய முற்படுவோமேயானால் நாம் இறை ஆட்சியினின்று தொலைவில் இல்லை என்பதுதான் உண்மையும் கூட. இத்தகைய நல்ல மேலான ஒரு வாழ்வு நமது வாழ்வாக இந்த நாளிலே நாம் முனைந்து முன்வருவோம். இறைவன் இயேசு நம் ஒவ்வொருவரையுமே ஆசீர்வதிப்பார். ஆமென்.